பாஸ்போர்ட்ல இத்தனை விஷயம் இருக்கா? இத்தனை நாளா கண்ணம்மாக்கு இது தெரியாம போச்சே. உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம பாஸ்போர்ட் கலரை வச்சு வந்திருக்கிறது யாரு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருவாங்களாம். அது எப்படி அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய கலரை வச்சுதான். கரு நீல நிற பாஸ்போர்ட்டா இருந்தா இது வழக்கமா சாதாரண இந்திய குடிமக்கள் எல்லாருக்குமே வழங்கப்படக்கூடிய பாஸ்போர்ட். இதை படிக்கிறதுக்கு இல்ல வணிகம் சம்பந்தமா, வேலை, சுற்றுலான்னு எல்லா காரணத்துக்காகவும் பயன்படுத்திக்கலாம். இதுவே வெள்ளை நிற பாஸ்போர்ட்டா இருந்தா அரசு அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள் அவங்களுடைய ஆபீஸ் விஷயமா வெளிநாடுகளுக்கு போறப்போ இந்த வெள்ளை நிற பாஸ்போர்ட் வழங்கப்படுமா. அண்ட் இந்த பாஸ்போர்ட் பெறத்துக்கு பிரதமர் அலுவலகத்துல தான் ஒப்புதல் வாங்குவாங்களா. அடுத்ததா சிவப்பு நிற பாஸ்போர்ட். இந்த பாஸ்போர்ட் யாருக்கு கொடுப்பாங்க தெரியுமா? தூதர்கள், அது மட்டும் இல்லாம உயர் அரச அதிகாரிகள் அவர்களுடைய குடும்பத்துக்கு சிவப்பு நிற பாஸ்போர்ட் வழங்கப்படுது. இந்த பாஸ்போர்ட் பெறுவதற்கும் பிரதமர் அலுவலகத்துடைய ஒப்புதல் தேவையா. ஆனா வெள்ளை மற்றும் சிவப்பு நிற பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு குடியேற்ற சோதனைகள்ல சின்ன தளர்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆரஞ்சு நிற பாஸ்போர்ட் குறைஞ்சபட்ச கல்வி தகுதி உடையவர்கள் குறிப்பிட்ட வேலைக்காக வெளிநாடுகளுக்கு போறப்போ ஆரஞ்சு நிற பாஸ்போர்ட் வழங்கப்படுது. அண்ட் இந்த ஆரஞ்சு நிற பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு கூடுதல் குடியேற்ற சோதனைகளை அவங்க எதிர்கொள்ள வேண்டிய சுச்சுவேஷன் வருமா.